சார், அடுத்தது வந்து இம்ரான் கான் கேட்டிருக்காரு.
ம்
ஐயா, எனது இடம் வந்து நத்தம். எனக்கு விற்றவரின் பட்டாவில் உட்பிரிவு செய்தியில் தவறு உள்ளது.
ம் ம்
எனது இடம் எனது பக்கத்து இடமாக காட்டுகிறது.
ம்
எஃப்எம்பி மற்றும் சர்வே எண் நான் என்ன செய்ய வேண்டும் ஐயா, சொல்லுங்கள்.
இல்லை, உங்கள் இடம் இருக்குது, உங்கள் இடத்த வந்து உட்பிரிவு செய்கிறப்ப வந்து சர்வே நம்பரை மாற்றி போட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த இடத்த அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, அந்த இடத்தோட சர்வே நம்பர் வேறு வருது, உங்கள்கிட்ட இருக்கிற பத்திரம் வேறு நம்பரில் இருக்குது. அப்படிங்கிறப்ப பக்கத்து இடத்துக்காருக்கும் அதே பிரச்சனை தான். அப்படிங்கிறப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் வந்து என் இடத்தோட சர்வே நம்பரை தப்பாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுங்க. மனு ரெண்டு பேரும் ஒத்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மனு கொடுத்து அதை பட்டாவை திருத்துறதுக்கோ இல்லை எஃப்எம்பி ஸ்கெட்சில் தப்பு இருக்குது அதை திருத்துறதுக்கோ ரெண்டு பேரும் சேர்ந்து போகும் பட்சத்தில் அதில் டைட்டில் இஷ்யூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து வருவாய் அதிகாரிகள் வந்து அதில் வந்து முறையாக நடவடிக்கை எடுத்து அதை பெயர் மாற்றுறதுக்கு அது இந்த ஆவணங்களை வந்து சரி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை இருவரில் ஒருவர் ஒத்து வராத நிலை ஏற்படும் பட்சத்தில் வேறு வழி கிடையாது, உங்களுக்கு சிவில் கோர்ட்டுக்கு தான் போய் ஆகணும். ரெவன்யூ அத்தாரிட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரெவன்யூ அத்தாரிட்டி மனசு வச்சா எல்லா விஷயங்களுமே செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. பட் டைட்டில் இஷ்யூன்னு வர்றப்ப வந்து அவங்க எங்கே போக சொல்கிறாங்க? சிவில் கோர்ட்டுக்கு தான் போக சொல்கிறாங்க. பல நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்களும் அவ்வாறு தான் சொல்லியிருக்கு. பட் நீங்கள் ரெவன்யூ அத்தாரிட்டின்னு கதவை தட்டிட்டு அதில் எதுவும் பலன் கிடைக்கல அப்படிங்கிறப்ப நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணும். மற்றபடி பக்கத்து இடத்துக்காரர் ஒத்து வந்துட்டாருன்னா இதில் பிரச்சனையே கிடையாது. ரெண்டு பேரும் ஒத்து வந்துட்டோங்க, ரெவன்யூ அத்தாரிட்டியில் நிறைய டைம் அலைஞ்சு பார்த்துட்டோங்க, எங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்னா ஒரு வழி இருக்குது. நீங்கள் எந்த பத்திரம் போட்டுக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பத்திரம்னு சொல்லுவாங்க நாங்கள். அந்த மாதிரி நீங்கள் வந்து பரிமாற்ற பத்திரம் கூட போட்டுக்கிட்டு இந்த சொத்தை நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த சொத்தை நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கூட உங்கள் பேரில் அந்த சொத்துக்கு பட்டா இருக்குது, ஆனால் ரெண்டு பேருமே இந்தந்த மாதிரி தான் இடத்த அனுபவிச்சுட்ருக்கோன்னு சொல்லி கூட நீங்கள் இது அக்ரி இதாட்டம் போட்டுட்டு ஒரு டீடை ஒன்று ரெடி பண்ணி அந்த டீடை பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் பேரில் இருக்கிற பட்டா உங்கள் பேருக்கு மாறிடும், உங்கள் பேரில் இருக்கிற பட்டா அவர் பேருக்கு மாறி. அந்த விஷயத்தை பயன்படுத்த முடிஞ்சால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கங்க.
சார், அடுத்தது அருண் பிரகாஷ் அவர்கள் கேட்டிருக்காங்க.
ம்
பட்டா இடத்தில் செல்லும் வண்டி பாதை விலக்கி புலப்படத்தில் மட்டுமே உள்ளது, அடங்கலில் இல்லை.
ம்
அதனால வட்டாட்சியர் வந்து அந்த பாதை ஆக்கிரமிப்பை அகற்ற மறுக்கிறாராம்.
பட்டா இடத்துல
அதாவது பட்டா இடத்துல, அதாவது வண்டி பாதை வந்து இருக்குங்க சார்.
பட்டால
எஃப்எம்பியில் வண்டி பாதை காமிச்சிருக்காங்க, அடங்கல் இல்லை.
இருக்குது, ஆனால் அடங்கல்ல இல்லை. உங்களுக்கு எஃப்எம்பியில் வந்து அது பாதை இருக்குது, அடங்கல்ல இல்லை அப்படிங்கிறதுனால அதை ஆக்கிரமிப்பு அகற்ற மாட்டேன்னு சொல்லிட்டுலாம் சொல்ல முடியாது.
ஆமாம், இது பெட்டிஷன் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், பெட்டிஷன் நீங்கள் எஃப்எம்பி ஸ்கெட்ச் இருக்குது பார்த்தீங்களா, எஃப்எம்பி ஸ்கெட்சில் பாதை இருக்குங்கிறத தெளிவாக வச்சுட்டு அந்த பாதை எனக்கு மீட்டு தரணும்.
போயிட்டு ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி பெட்டிஷன் போட்டிருக்காங்க
ஏன்னா வண்டி பாதை வந்து உங்களுக்கு கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா சொத்துக்களில் தான் போகும். பல ஒரு 20 பேர்த்தோட சொத்துக்கள் இருக்கும், அதில் ஒரு ஓரத்தில் வந்து வண்டி பாதை போகும். அது வந்து ஆவணத்தில் வந்து முறையாக பதிவாகிருக்கு எஃப்எம்பி ஸ்கெட்சில். அதான் பதிவாகிருக்கு அப்படின்னா வேறு வழி கிடையாது. ஈஸ்மெண்ட் பை ரைட்ஸ் அப்படி ஈஸ்மெண்ட் பை கிராண்ட்டுங்கிறது அதில் ஓப்பன் ஆயிரும் ஈஸ்மெண்ட் ஆக்ட் படி. ஏன்னா கிராண்ட் உங்களுக்கு பாதை இருக்குது அப்படிங்கிறது ஓப்பன் ஆயிரும். அதை படி நீங்கள் முறையாக வந்து ஆர்டிஓ, தாசில்தார் இந்த மாதிரியான ஆர்டிஓட்ட கூட நீங்கள் இப்போ பெட்டிஷன் கொடுத்து அதில் ஹைகோர்ட்டில் கூட டைரக்ஷன் வாங்கி கூட நீங்கள் ஒரு ப்ரொடெக்ஷன் வாங்கிட்டு கூட அந்த பாதையை பயன்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம். But the duty of the RTO வந்து அதை செயல்படுத்தி கொடுக்குறதுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கு, I think கடமை அவங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் தரம் மறுக்கும் பட்சத்தில் வேறு வழியே இல்லை, நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தில் நீங்கள் இந்த பாதையெல்லாம் காமிச்சு சர்வேயர் வச்சு இடத்த அளந்து இந்த பாதையை வந்து ரெவன்யூ ஆகுது I think court ரெக்கார்டுலையும் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா எக்காலத்திலும் பரம்பரை பரம்பரை தலைமுறை தலைமுறை அந்த பிரச்சனை வராததற்கான ஒரு தீர்வாக வந்து நீதிமன்றத்தில் பிறப்பிக்கக்கூடிய உத்தரவு வந்து உங்களுக்கு அமையும்.
சார், யூசர் வந்து அடுத்த கேள்வி கேட்டிருக்காரு.
சொல்லுங்கள்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் தான் கேட்டிருக்காரு. நான் அந்த கொஸ்டின் அப்படியே படிச்சிடுறேன்.
ம் ம்
Sir, I purchased Natham piece of land of 4.4.35 cents in the year 2011.
ம்
I have previous registered documents for the land since 1958, but no patta issued.
58. ம்
At the time UDR in 1988, TN government transferred the classification of this land from Natham to government Puramboku.
ம்
Now the registration department refused to register my land.
ம்
So I am unable to sell my land for my necessity. Tahsildar refused to give patta due to classification under government Puramboku.
ம்
How can I solve the problem? This problem occurred in Tirunelveli district.
கண்டிப்பாக புரியுது. அவரோட கேள்வி என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, 2011 ஒரு இடம் வாங்கினேன். அந்த இடத்துக்கு வந்து டைட்டில் ஏற்கனவே கிரைய பத்திரம் வந்து 1958லேருந்து இருக்குது. பட் 88ல் யூடிஆர் வந்தப்போ வந்து நத்தத்தை வந்து கவர்மெண்ட் இடம்னு சொல்லி மாற்றிட்டாங்க. அதனால் வந்து தாசில்தார் வந்து எனக்கு பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்னால் என் சொத்து விற்க முடியல, எனக்கு வழி சொல்லுங்கள் அப்படிங்கிறத சிம்பிளாக கேட்டிருக்காரு. இதில் பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயந்தான். இந்த சொத்து அவருக்கு மட்டும் சொந்தமான சொத்துங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 1958லேருந்தே அவர்கிட்ட வந்து மூல ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் இருக்குங்கிற காரணத்தினால வந்து அந்த சொத்து அவரோட சொத்து தான். பட் தெரிஞ்சோ தெரியாமலோ அரசு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நத்துங்கிற கிளாசிஃபிகேஷன்லேருந்து கவர்மெண்ட் இடம்னு சொல்லி மாற்றி வச்சுருக்காங்க. அது ஏதோ ஒரு தவறில் நடந்த விஷயம். ஒன்றும் அந்த சொத்தை அவர் அனுபவம் செய்யாமல் இருந்திருக்கலாம். அந்த சர்வே பண்ண காலத்தில், அந்த கணக்கெடுப்பு எடுத்த காலத்தில் வந்து அந்த சொத்து காலியாக இருந்திருக்கலாம். அதனால் வந்து உங்கள் பேரில் இருக்கிற டைட்டில் டீடை பார்க்காம கூட அந்த இடத்த வந்து மாற்றிருக்கலாம். இப்போ நீங்கள் ஏற்கனவே மனு கொடுத்துட்டீங்க, அந்த தாசில்தார் வந்து பட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் பார்த்தீங்களா, இந்த காரணத்தினால கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு எழுத்து மூலமாக கொடுத்துருக்காரா அப்படிங்கிறத பாருங்கள். ஒருவேளை எழுத்து மூலமாக கொடுத்திருக்கார் அப்படின்னா நீங்கள் அந்த கொடுத்த மனுவில் வந்து உங்களுடைய 1958 கிரைய ஆவணங்கள், 2011 ஆவணங்கள் எல்லாத்தையுமே சொல்லி அந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்காரு அப்படின்னா இமீடியட்டாக அந்த ஆர்டரை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஹைகோர்ட்டில் வந்து ரிட் ஆஃப் செர்டியூட்னு சொல்லுவாங்க. அந்த நீதி ஹைகோர்ட்டில் இருக்கிற அட்வொகேட்டுக்கு தெரியும். அந்த அட்வொகேட்டை கொடுத்தீங்க அப்படின்னா பட்டா கொடுக்க சொல்லி கன்சிடர் த ரெப்ரசன்டேஷனை பேஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லி ஆர்டர் போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாசில்தார் அது ஒரு உத்தரவாக போட்டிருக்காரு அப்படின்னா அந்த உத்தரவுத்துக்கு நீங்கள் ஆர்டிஓட்ட போகணும்பாங்க. ஆக்சுவலி ஏன்னா ஒரு சில வழக்குகளை நீதிமன்றங்கள் சொல்லுது, அதற்கான அப்பலண்ட் அத்தாரிட்டி இருக்காங்கல்ல, அந்த அத்தாரிட்டி நீங்கள் மனு கொடுத்துட்டு அந்த அத்தாரிட்டி என்ன ஆர்டர் போடுறாரோ அந்த ஆர்டரை வேணால் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் அந்த அத்தாரிட்டி ஒரு மனு கொடுங்க, அந்த மனுவையே நீங்கள் பதிவு தபாலை கொடுங்க. அதில் நடவடிக்கையை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எடுக்கலை, குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எடுக்கலை அப்படின்னா அதில் நடவடிக்கை எடுக்க சொல்லி உயர்நீதிமன்றத்தில் டைரக்ஷன் போடுங்க. இல்லை சார் அங்கிட்டலாம் போயிட்டே சார் ஒன்றுமே ஒத்து வரல சார், எனக்கு ஒரு நீதியே கிடைக்கல சார் அப்படின்னா ஒரு வழியே கிடையாது. ஏற்கனவே ஒரு கேள்விக்கு நான் சொன்ன பதில் தான், நீதிமன்றத்தில் உரிய உரிமையியல் நீதிமன்றத்தில் சிவில் கோர்ட்டில் முனிசிபல் கோர்ட்லேயோ சப் கோர்ட்லேயோ அதுக்கேற்ற கோர்ட் ஃபீயை கட்டி இந்த சொத்து எனக்கு மட்டும்தான் சொந்தமானதுன்னு டெக்ளரேஷன் ப்ரேயர் கேளுங்க. டெக்ளரேஷன் ஓகேவா? டெக்ளரேஷன் ப்ரேயர் மட்டும் கேளுங்க. நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறனால not to disturb my peaceful possession and என்ஜாய்மெண்ட்னு சொல்லிட்டு கான்ஸ்டியூஷன் ரிலீஃபாக கேட்டு அந்த வழக்கை போடுங்க. அந்த வழக்கில் யாரை பார்ட்டியாக சேர்க்க போகிறீங்க? உங்களுக்கு பட்டா கொடுக்காத நபர்கள் இருக்காங்கல்ல, ரெவன்யூ அத்தாரிட்டி, அவங்கள பார்ட்டியாக சேர்த்துருங்க. வேறு யாராவது உங்கள்கிட்ட இந்த இடத்துக்கு உரிமையை கொண்டாடி பிரச்சனை பண்ணுறேன்னா அந்த தரப்பினரையே நீங்கள் பார்ட்டியாக சேர்த்து நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும் பட்சத்தில் நீதிமன்றம் கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவான தீர்ப்பை தான் வழங்கும். தீர்ப்பை அப்படியே கொண்டு போயிட்டு நீங்கள் பத்திர ஆஃபீஸில் பதிவு பண்ணிக்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு சொத்து உங்களோட சொத்துன்னு சொல்லி நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருச்சு. அந்த நீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் பத்திர ஆஃபீஸில் நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சொத்து நீங்கள் விற்க போகிறப்ப பத்திர ஆஃபீஸ் பதிவுத்துறை சம்மந்தப்பட்ட சார் பதிவுல நீங்கள் பத்திரம் செய்வதை வந்து தடை செய்ய மாட்டார். தடை செய்வதற்கான அதிகாரம் அவருக்கு இல்லை. அப்பையும் நீங்கள் பத்திரம் பண்ணுறதை அவர் தடுக்கிறாரு, தடை செய்ய முடியாது, பதிவு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா அவர்கிட்ட செக் ஸ்லிப், ரெஃப்யூசல் ஸ்லிப், அதை ரெஃப்யூஸ் the check ஸ்லிப்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி நீதிமன்றத்தில் டைரக்ஷன் கேட்டீங்க, ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் கேட்டிங்கன்னா ஹைகோர்ட் வந்து பத்திரத்தை பதிவு பண்ணுப்பா, ஏன்ப்பா நீ பதிவு பண்ண மாட்டேங்கிற, ஏற்கனவே கவர்மெண்ட் அத்தாரிட்டியே சொல்லிட்டாங்க, இந்த சொத்து கவர்மெண்ட் அத்தாரிட்டியை பார்ட்டியாக சேர்த்துருந்து கவர்மெண்ட் அத்தாரிட்டிக்கு எகென்ஸ்டாகவே ஒரு உத்தரவு வந்திருக்கும் பட்சத்தில் அந்த உத்தரவை நீ உத்தரவை பதிவாயிருக்கும் பட்சத்தில் ஒரு பத்திரத்தை பதிவு செய்ய முடியாதுன்னு நீ சொன்னது தப்புன்னு சொல்லி உத்தரவு போடுவாங்க. கொஞ்சம் லென்த்தி ப்ராசஸ் தான். டச்சு கண்ணும் கண்ணும் வச்சாப்புல நீங்கள் அதையே கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் கிடைக்கும்.